கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நித்திய வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளில் நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் கா்த்தார் சிங். இவருடைய நாடு இந்தியா. இவருடைய தரிசன பூமி தீபத். பாட்டியாலா என்ற கிராமத்தில் மாபெரும் செல்வந்தரான சீக்கிய பெற்றோருக்கு மகனாக பிறந்தார் கா்த்தார் சிங். இவரது தந்தை தன்னுடைய குமாரன் சிறந்தவனாக வளர வேண்டும் என்று விரும்பியதால் சகலவிதமான பயிற்சிகளையும் கற்றுக் கொடுத்தார். சிறு வயதிலேயே கிறிஸ்தவ மத கோட்பாடுகளில் ஆர்வம் காட்டிய இவர் வேதாகமத்தின் சத்தியங்களில் தன் மனதை பறிகொடுத்தார். எந்த அளவுக்கு இயேசுவின் வார்த்தைகளை நேசித்தாரோ அந்த அளவுக்கு அவரது பாவ வாழ்வு அவரை விட்டு உருண்டோடியது. இறுதியில் தன்னை இயேசுவுக்கு முற்றிலுமாக அர்ப்பணித்தார். கா்த்தார் சிங் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதால் தன்னுடைய வீட்டிலிருந்து வெறுமையாக துரத்தப்பட்டார். ஆனால் இவர் பட்டியாலாவில் உள்ள கிராமங்களிலும் பட்டணங்களிலும் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். பஞ்சாபில் அநேக இடங்களில் சுவிசேஷத்தை அறிவித்த இவர் உயர்ந்த மலைகளை தாண்டி தீபத்து நாட்டிற்கு பயணமானார். அங்கு புத்த பிட்சிகள் இவரின் போதகத்தை எதிர்த்தனர். ஆயினும் கிறிஸ்துவின் அன்பை தன் வாழ்க்கையில் செயல்படுத்தி காட்டி சிலரை கிறிஸ்துவண்டை வரச் செய்தார். எப்படியாயினும் அம்மக்களை கிறிஸ்துவுக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என்று தன் அழைப்பில் உறுதியாக காணப்பட்ட இவர் தெரு தெருவாகச் சென்று சுவிசேஷத்தை அறிவித்தார். அரசாங்கத்தின் உத்தரவின்றி உள்ளே வந்துள்ளான் என்று இவரை குற்றம் சாட்டி சிங்மாவின் தலைவரிடத்தில் கொண்டு சென்றார்கள். தலைவன் இவருக்கு மரண தண்டனை விதித்த போதிலும் தன் விசுவாசத்தை மறுதலிக்காமல் அம்மக்களுக்கு கிறிஸ்துவின் செய்தியை எடுத்துரைக்க ஆரம்பித்தார். இதனால் இவரை ஒரு ஈரமான எருமை தோலில் வைத்து தைத்து வெயிலில் போட்டனர். வெயில் ஏற ஏற இவர் எலும்புகள் உடைய ஆரம்பித்தது. சுற்றி நின்றோர் பரிகாசம் செய்ய இவரோ இயேசுவே உண்மையான தெய்வம் என்று அவர்களுக்கு அறிவித்துக் கொண்டே இருந்தார். ஒரு முறையாகிலும் கதறி அழாமலும் அந்த கொடிய வேதனையை அமைதியாக சகித்து ஆண்டவரின் கரத்தில் தன் ஜீவனை கொடுத்தார். சாது சுந்தர் சிங் அவர்கள் இவர் வாழ்வால் மேலும் உற்சாகம் பெற்றார். அன்பானவர்களே, ஆண்டவர் அனுப்பும் இடத்திற்கு நீங்கள் போக தயாரா?
கா்த்தார் சிங் இவ்விதமாக சொல்லுகிறார், உண்மையாகவே என்னால் முடிந்ததை செய்த போதிலும் எல்லாவற்றையும் செய்ய என்னால் முடியவில்லையே என்று ஆதாங்கப்படுகிறார். அன்பானவர்களே, இந்த கா்த்தார் சிங் வசதி வாய்ப்புகளோடு பெரும் செல்வந்தனாக வாழ்ந்த பொழுதும் கர்த்தராகிய இயேசுவின் அன்பை அவர் ருசித்த பொழுது அதை தம் மக்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஆர்வம் கொண்டார். அவருடைய குடும்பம் அவரை வெறுத்து தள்ளிய போதும் அவர் சோர்ந்து போகவில்லை. கிறிஸ்துவின் அன்பை தம்முடைய கிராமத்திலேயே அவர் தெரு தெருவாகச் சென்று பிரசங்கித்தார். பின்பு அங்கிருந்து தெய்வத்துக்கு கடந்து சென்றார். அங்கேயும் தெரு தெருவாக அலைந்து திரிந்து அங்குள்ள மக்களுக்கு இயேசுவின் அன்பை அறிவித்துக் கொண்டிருந்தார். இறுதியாக அவரை கொலை செய்யும்படியாக ஒரு ஈரமான எருமை தோலில் வைத்து சுற்றி வெயிலில் போட்டனர். வெயில் ஏற ஏற அந்த தோலிலுடைய ஈரப்பசை போக போக அது இறுக ஆரம்பிக்கும். அப்படி இறுக இறுக எலும்புகள் உடைந்து அவர் மரணத்தை தழுவினார். ஆனால் அவர் அழவில்லை. மாறாக இயேசுவே தெய்வம், இயேசுவே தெய்வம், அவரை அறிந்து கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று குரலை ஒலித்து கொண்டே இருந்தார். எவ்வளவு அன்பு இயேசுவின் மீது! எவ்வளவு இயேசுவின் அன்பை தன் வாழ்வில் அவர் ருசித்திருந்தால் இப்படிப்பட்ட ஒரு மரணத்தை அவர் சந்தித்திருப்பார், அதை மகிழ்ச்சியுடன் ஏற்றிருப்பார். சிந்தித்து பாருங்கள், நீங்களும் இயேசுவின் அன்பை எவ்விதமாக உணர்ந்திருக்கின்றீர்? உலக கவலைகள் வரும்பொழுது இயேசுவை நேசிக்கிறோம், தேடுகிறோம். அன்பானவர்களே, இயேசுவின் அன்பு துயர நேரத்திலும் வேதனை நேரத்தில் மாத்திரமல்ல. அந்த அன்பை நாம் உண்மையால் ருசித்தால் இந்த வேதனை துயரம் நம்மை ஒருபோதும் அடிமையாக்கிவிட முடியாது. அவருக்காக நாம் செயல்படுவதை தடுத்து நிறுத்திவிட முடியாது. ஆம், இயேசுவின் அன்பை நாம் ருசிப்போம். மற்றவர்களுக்கும் இயேசுவின் அன்பை ருசிப்பதற்கு ஒரு திறந்த வாசலை ஏற்படுத்தி கொடுப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி 2 ராஜாக்கள் 11 முதல் 12 அதிகாரங்கள், எசேக்கியேல் 2ஆம் அதிகாரம், 2 கொரிந்தியர் 8, 9 அதிகாரங்கள். இந்த வேத பகுதியில் வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.